நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டேய் அண்ணா சுபினி எந்திரி, விடுந்துருச்சு. ஆமா தாச்சி, உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு தெரியுமா? நான் உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? என்னது, நீங்களும் என்னை லவ் பண்ணுறீங்களா? I love you two அத்தாச்சி. இந்த சோழன கட்டதெல்லாம் திருத்தவே முடியாது. இதுக்கு கனவு கூட எப்படி வருது பாரு. ஐயோ அத்தாச்சி! ஏய் ரொம்ப கத்தாத, நான் தான் அடித்தேன். அப்பாடா சோபிமா நீயா? நான் கூட கனவுல அத்தாச்சின்னு ஆரம்பிச்சோன்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டல்ல. சோஃபி, சுபின் சீக்கிரம் வாங்க. ஆ இதை வந்துட்டோம்க்கா. ஒழுங்கா எந்திரிச்சு வந்துரு, இல்லைன்னா இனிமேல் கனவே காணாத மாதிரி பண்ணிவிடுவேன். ஆமா, நம்ம இப்போ என்ன பண்ணோம்? எதுக்கு இவ அடிச்சா திட்டுறா? ஒண்ணுமே புரியலையே. சுபின் என்ன பண்ற இன்னும்? சீக்கிரம் வா. ஆ இதோ வந்துட்டேன்க்கா. அக்கா மாமா வந்துட்டாங்க போல இருக்கீங்க, வா. என்ன செல்வி, மாமா வந்துட்டாங்களா? வந்துட்டாங்கன்னு தாக்கா நினைக்கிறேன். காலிங் பெல் சவுண்டு கேட்டுச்சு. சரி மாமா தான் வந்துட்டாங்களோன்னு உன்னை கூப்பிட்டேன். நீ போய் பார்க்க வேண்டியதானே யார் வந்திருக்காங்கன்னு. இல்லைக்கா பரவாயில்ல, நீ போய் பாரு யார் வந்திருக்காங்கன்னு. சரி இருவார். மா யாரும்மா வந்தது? பெரியப்பாவா? தெரியல சோபி, இப்போ தான் பெரியம்மா பார்க்க போயிருக்காங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன செல்வி, நான் நல்லா தான் இருக்கேன். எங்க பிள்ளைகளுங்க?
அங்கே உள்ளதாங்க இருக்காங்க, வாங்க. பெரியப்பா.
என்ன சோபி குட்டி, நல்லா இருக்கியா? ஒழுங்கா ஸ்கூல்லாம் போறியா?
ம் போகிறேன் பெரியப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பாருடா, என் பிள்ளை என்னைய நல்லா விசாரிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சு.
போங்க பெரியப்பா.
சரி சரி, எங்க உங்க அண்ணன் அக்காலாம்?
அவங்கெல்லாம் ரூமில் இருக்காங்க, இருங்க நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
ஏய் பார்த்து போ, விழுந்துடாத சோபி.
ம் சரி பெரியப்பா.
அப்புறம் செல்வி எப்படி இருக்கிற? என் தம்பி எப்படி இருக்கிறான்? நல்லா இருக்கானா?
எங்களுக்கு என்ன மாமா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் செல்வி.
அக்கா நீ மாமாவோட பேசிக்கிட்டு இரு, நான் போய் மாமாவுக்கு காப்பி கொண்டு வரேன்.
இல்லை செல்வி, காஃபி வேண்டாம், நாங்கள் கடத்தருவிலே குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஏங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல?
இல்லை ராணி, நைட்டு பூரா தூங்காதது ஒரு மாதிரி தலையை வலிச்சிச்சு, அதனால தான் அங்கனே ஒரு டீயை குடிச்சிட்டு வந்தேன்.
அப்பா.
சத்யா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
ம் நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க?
எனக்கு என்னடா, நான் நல்லா இருக்கேன். என்ன சுபினு, பெரிய பிள்ளை ஆயிட்டியோ? பெரியப்பா பக்கத்தில் கூட வராமல் எட்டியே நிற்கிற, காலையே சுற்றி சுற்றி வருவ.
போ சுபினு, பெரியப்பா கூப்பிட்றாங்க பாரு. பெரியப்பா எப்படி பெரியப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்டா மயனே. நீ ஒழுங்கா படிக்கிறியா?
ம், நல்லா படிக்கிறேன் பெரியப்பா.
எங்க எல்லாரும் நிற்கிறீங்க, என் பெரிய பிள்ளைய காணோம்.
அப்பா, இன்னைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள்.
அடட ஆமாம் இல்லை, இன்னைக்கு பெரிய பிள்ளைக்கு பிறந்த நாள் தானே. பத்தியா, சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஏன் ராணி, நீயாவது ஞாபகப்படுத்திருக்க கூடாது? நான் வரும்போது பிள்ளைக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்திருப்பேன்ல.
இல்லைங்க, எல்லாமே நேற்றே வாங்கியாச்சு. செல்வி தான் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்தா, நான் கேக் வாங்கினேன்.
ஏன் ராணி அந்த செலவை நீ பண்ணக்கூடாது? செல்விக்கு ஏன் செலவு வைக்கிற?
ஐயோ, இதெல்லாம் ஒரு செலவா மாமா? என் பிள்ளைக்கு செய்கிறதுக்கு நான் கணக்கு பார்த்தா செய்ய முடியும்?
அதை சொல்லு, என்னைக்கு தான் என் பிள்ளைக்கு என்னைய செலவு பண்ண விட்டுருக்க? என் பிள்ளை என் பிள்ளைன்னு தூக்கி எடுத்து வளர்த்ததுலேருந்து எல்லாமே நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
அது எப்படி மாமா? முத முதல்ல பிறந்த பிள்ளை, என் கையால் எடுத்த என் பிள்ளை அது. அதுக்கு நான் தானே எல்லாமே பண்ணுவேன்.
பாத்தியா ராணி, இப்படிப்பட்ட குழந்தைய யாருக்கு தான் கிடைக்கும் சொல்லு?
வந்தோடனே ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்? சரி சரி, அப்புறமாட்டி பேசிக்கிட்டு இருக்கலாம். அக்கா, நீ போய் அந்த புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வா. மாமா வாங்க, போய் பிள்ளையை எழுப்பி விடலாம்.
இன்னும் சோனி எந்திரிக்கலையா?
இல்லைப்பா, காலையிலே நான் எழுப்பி விட தான் போனேன். அம்மா தான் இல்லை, அப்பா வந்து எழுப்பிவிடுன்னு சொல்லிடுச்சு.
ஏன் ராணி?
இல்லைங்க, நீங்கள் ஊருக்கு வரது சோனி தவிர பாக்கி எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் போய் எழுப்பும்போது அவ கொஞ்சம் சந்தோஷப்படுவா, அதுக்காக தான் எழுப்ப வேணாம்னு சொன்னேன். சரி சரி வாங்க, அக்காவை போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம். பெரியப்பா வாங்க பெரியப்பா.
சரி சரி வாங்க போகலாம்.
சரிக்கா, நீ போய் அந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துரு. அவங்களாம் எழுப்பி விட்டுருவாங்க. நம்ம ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு குளிச்சுட்டு போட்டு வர சொல்லுவோம். அதுக்கப்புறம் கேக் வெட்டலாம். சரி செல்வி, அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அவள் கிளம்புறதுக்குள்ளேயும் பக்கத்தில் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வர சொல்லிடுவோம். சத்யா வேணா, இன்னும் யார்ட்டையும் சொல்லலை. ம் சரிக்கா, அவள் சொல்லலாட்டையும் சரி, நம்மளே போய் சொல்லிட்டு வந்துடுவோம் விடு. சரி செல்வி, நீ போ, நான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். ம் சரிக்கா. என்னங்க எழுப்புங்க உங்கள் பிள்ளைய. நீங்கள் வரணும்னு தான் இவ்வளோ நேரம் எழுப்பாமலே இருந்தோம். எழுப்பி விடுங்க.
சரி செல்வி, நான் இந்த எழுப்புறேன். சோனி, சோனிமா.
என்னப்பா இன்னைக்கு சீக்கிரமே ஃபோன் பண்ணிட்டீங்க? எப்போ நைட்டு தானே பேசுவீங்க, இன்னைக்கு ஏன் காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
சோனிமா, கண்ணை திறந்து பாருங்க.
அப்பா நான் அப்புறமா பேசுகிறேன்ப்பா, அப்புறமா ஃபோன் பண்ணுங்கப்பா.
ஏய் சோனி, எந்திரிச்சு பாரு, அப்பா வந்திருக்காங்க பாரு.
ஏம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காக அப்பா வந்துட்டாங்கலாம் சொல்கிற, போம்மா.
அக்கா, உண்மையுமே பெரியப்பா வந்துட்டாங்க, எந்திரிச்சு பாரு.
அப்பா அப்பா அப்பா, நீங்கள் உண்மையுமே வந்துட்டீங்களா?
ஆமாண்டா, இப்பதான் வந்தேன்.
அப்பா நீங்கள் வருவீங்கன்னு அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லைப்பா.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என் செல்ல மகளே.
அட இன்னைக்கு என் பிறந்த நாள் தானே. அப்பா எனக்காக தான் வந்தீங்களா சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக?
இது எல்லாம் உங்க அம்மா, உங்க சித்தி, உன் தம்பி தங்கச்சி எல்லாரும் பண்ண வேலை தான்.
happy birthday Soni அக்கா.
Happy birthday Soni. Thanks Sathya, thanks Subinu, thanks Sobi.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தான் என் செல்லம். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இரு, சரியா?
Thanks செல்விமா.
இந்த செல்வி, நீ எடுத்த ட்ரெஸ்ஸை உன் கையாலே அவளுக்கு கொடு. இல்லைக்கா, நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா நீயும் மாமாவும் சேர்ந்து பிள்ளைக்கு கொடுங்க. மாமா நீங்களும் அக்காவும் சேர்ந்து பிள்ளைக்கு கொடுங்க. இந்தா சோனி, வந்து வாங்கிக்க.
வா சோனி, வந்து வாங்கிக்க.
செல்விமா நீங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸா?
ஆமாண்டா, நான் தான் உனக்காக வாங்கினேன். போ, போய் குளிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு வா, கோயிலுக்கு போகலாம்.
Thanks செல்விமா.
சரிடா, போய் வாங்கிக்க போ.
தேங்க்ஸ்ப்பா. தேங்க்ஸ்மா. சரி சரி, போய் குளிச்சுட்டு போட்டுட்டுடியா போ.
ஆமாக்கா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு போட்டுக்கிட்டு வா. உனக்கு இதை விட பெரிய சர்ப்ரைஸ் இன்னொன்று வச்சிருக்கோம்.
என்னது இன்னொரு சர்ப்ரைஸா? இன்னும் அப்பா வந்ததே பெரிய சர்ப்ரைஸ் தான், இதில் இன்னொரு சர்ப்ரைஸ் வேறையா? ஆமாம் சோனி, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம். சரி நீ போய் குளிச்சுட்டு வா போ. சரி சத்யா, அக்கா குளிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ளேயும் போயிட்டு சின்ன பொண்ணத்தை வசந்தி அத்தை எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு வாங்க கேக் வெட்டணும்னு. ம் சரிம்மா, நானும் சோபியும் போய் சொல்லிட்டு வரோம். சுபினி நீ போயிட்டு கேக்கெல்லாம் எடுத்து வை, சரியா?
ம் சரிக்கா. ஐ, இந்த கேக்கு எவ்வளோ அழகா இருக்கு. நம்ம பிறந்த நாளைக்கெல்லாம் இது மாதிரி கேக்கெல்லாம் வாங்கவே மாட்டாங்க.
அட அழகா ரெடி பண்ணிட்டீங்களே ரூமையே.
எப்படி தெரியுமா இருக்கு டெக்கரேஷன்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சத்யா சோபி இன்னும் வரலையா?
இல்ல பெரியம்மா, இன்னும் வரல.
பெரியம்மா. என்ன சத்யா, எல்லாருக்கும் சொல்லிட்டியா? ம் சொல்லிட்டேம்மா. சின்ன பொண்ணு அத்தை தான் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. ஏன்டி? இல்லைம்மா, நாங்கள் போகும்போதே அந்த அத்தை அந்த பாட்டி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் சொன்னாங்க வர முடிஞ்சா வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. மாமியார் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சும் அவளும் ஏட்டிக்கு போட்டி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறான். சரி சரி, நீங்கள் போய் அக்கா கிளம்பிட்டாளான்னு பாருங்க போங்க. ம் சரிம்மா. சத்யாக்கா இங்கே வந்து பாரு கேட்க. அம்மா எங்கம்மா வாங்கின கேக்கு? அழகாக இருக்குமா. நாம் எப்போ வாங்கின விஸ்வம் பேக்கரியில் தாண்டி வாங்கினேன். அம்மா என் பிறந்த நாளைக்கு இது மாதிரி தான் கேக் வேணும். ஆமாம் பெரியம்மா, எனக்கும் இது மாதிரி தான் வேணும். அதுக்கு என்னடி, ஆர்டர் கொடுத்து செய்ய சொல்லிடுவோம் இதே மாதிரி. அம்மா இப்போ நீ தான் சொன்ன ஆர்டர் கொடுத்து செய்வோம்னு, அப்புறம் நான் எங்கடி சொன்னேன்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக எனக்கு என் பிறந்த நாளைக்கு இதே மாதிரி வேணும். சரிடி சத்யா, வாங்கி தரேன். பெரியம்மா எங்கள் அம்மா எங்க? செல்வி சமையக்கட்டில் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கா, போய் பார்ப்போம். ஐ பிரியாணியா, ஜாலி ஜாலி. அம்மா அப்பா எங்க? ரூமில் ஆளே காணோம். அப்பா உங்கள் ரூமில் தாண்டி தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, போய் பார்ப்போம். சரிம்மா, அப்பா தூங்கட்டும், நான் போய் பூமாரியை கூட்டிகிட்டு வரேன். அத்தையிட்ட சொன்னேன், பூமாரிட்ட சொல்லவே இல்லை. பூமாரியும் போய் கூட்டிகிட்டு வரேன். சரி சரி, போயிட்டு அங்கேயே விளையாண்டுட்டு இருக்காம சீக்கிரம் வந்துடு. சரிம்மா.
பெரியம்மா.
என்ன சுபினு?
எனக்கும் இது மாதிரி கேக் வாங்குவீங்களா?
ஏன்டா தங்கம் அப்படி கேட்குற? உனக்கு வாங்காம வேற யாருக்கு வாங்க போகிறோம்?
இல்லை பெரியம்மா, சோபியும் அக்காவும் இருந்தாங்க, அதனால தான் நான் கேட்கல. அவங்க சிரிப்பாங்க இதை கேட்டேன்னா, அதுக்காக தான் நான் கேட்கவே இல்லை.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு செல்வி வாங்கலைனாலும் சரி, நான் வாங்கி தர்றேன், சரியா?
Thanks பெரியம்மா.
சரி சரி, நீங்கள் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க. அம்மா அங்கே தனியாக பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கா, நான் போய் அவளுக்கு கூட மாட ஏதாவது ஒத்தாசை செய்கிறேன்.
சரி பெரியம்மா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சமத்து, ஏதாவது வேணும்னா பெரியம்மா கூப்பிடு.
ஓகே பெரியம்மா. பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுவோம்னு தோணுது. எப்போதான் அக்கா வருமோ. கேக்கை கட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம தான் சாப்பிடணும். அது ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் அழகழகா செய்கிறாங்க கேக்கு, பசங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க? யார் என்ன சொன்னாலும் சரி, சிரிச்சாலும் சரி, நம்மளும் நம்ம பிறந்த நாளைக்கு இதே மாதிரி கேக் வாங்கி வெட்டுறோம். யாருக்கெல்லாம் பர்த்டே அன்னைக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் இந்த கேக்கை இப்போவே சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு சாப்பிட முடியாது. நாளைக்கு எபிசோட்ல கண்டிப்பா எங்க அக்கா கேக் வெட்டிடுவா. எல்லாரும் வாங்க. என் ஸ்டைலில் சொல்லணும்னா நாளைக்கு ஒரு புடி always welcomes you. Bye friends, நாளைக்கு பார்க்கலாம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.